இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் போலீசார் வந்து எச்சரிக்கை பதிவு ஒன்று விடுத்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருந்தா, கடந்த ஒரு சில மாதங்களாக வந்து இந்த மோசடி தொடர்பான விடயங்கள் வந்து தொலைபேசி அழைப்புகளூடாக வந்து பலவாறான முறையில வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய நிலையில இருக்குது. அந்த வகையில கடந்த 4 வருடங்களுக்கு முதல்ல வந்து 32 வயது உடைய ஒரு ஆண் வந்து இந்த துபாய்க்கு போயிட்டு பல மோசடிகளை வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்களை வைத்து செய்திருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வந்து நுகேகொட போலீசார் வந்து மேற்கொண்டுகிட்டு வர இந்த சமயத்துல ஒரு சில தொலைபேசி இலக்கங்களூடாக வந்து இந்த அழைப்புகள் வந்து மக்களுக்கு வந்து சென்றடையக்கூடிய நிலையில காணப்படுது. அப்படி உங்களுடைய செல்லிலக்க தொலைபேசிகளுக்கு இந்த நம்பர்ல இருந்து கோல் வருமா இருந்தா இதை நீங்க வந்து துண்டிக்கிறதன் மூலமாக இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வந்து காப்பாற்றப்படலாம் அப்படிங்கிற முறையில வந்து போலீசார் வந்து எச்சரித்திருக்கிறாங்க. இதன் அடிப்படையில இந்த இலக்கங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 076 94 49 126 அப்படிங்கிற ஒரு இன்னும் 071 56 49 75 3 அப்படிங்கிற மற்றொரு இலக்கமும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இந்த இலக்கங்கள்ல இருந்து உங்களுக்கு அழைப்புகள் வருமாக இருந்தா மிகவும் கவனமாக இருக்கிற முறையில வந்து மக்களை வந்து போலீசார் வந்து எச்சரித்திருக்கிறாங்க.